ஒரு நாள் வரும், தகப்பன் யார் என்பது தெரியும். உன் தகப்பன் யார் என்பது உனக்கு புரியும். ஆபிரகாம் யார் என்பது இஸ்மவேலுக்கும் ஈசாக்குக்கும் ஒரு நாள் புரிந்தது. எங்க அப்பா கெட்டவன் இல்லை, எங்க அப்பா ஈவிரக்கம் இல்லாதவன் இல்லை, எங்க அப்பா என்னை விட ஆண்டவரை நேசிச்சாரு, எங்க அப்பா வச்சுட்டு போன ஆசீர்வாதம் தான் நாங்க இன்னைக்கு நன்றாக இருக்கிறோம். இஸ்மவேலும் சரி ஈசாக்கும் சரி, இன்னைய வரைக்கும் அந்த சந்ததிகள் ஆசீர்வாதமா இருக்குன்னா இவங்க நினைச்ச அந்த ஈவிரக்கம் இல்லாத அந்த கொலகார ஒரு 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 இவங்களால் தப்பாக எண்ணப்பட்ட அந்த தகப்பன் வாங்கி வச்சுட்டு போன ஆசீர்வாதம் தான் அது. ஒரு நாள் இந்த உண்மை அவர்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால தான் வசனம் சொல்லுது, ஈசாக்கும் இஸ்மவேலும் அவனை அடக்கம் பண்ணினார்கள். எத்தனை பிள்ளைங்க இன்னைக்கு சொல்லுது, எங்கள் அப்பா சாவுக்கு வரமாட்டேன். சில பிள்ளைங்க சொல்லுது, நீ செத்தாலும் உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன், இனி நீங்க யாரோ நான் யாரோ, என்னை கூப்பிடாதீங்க, என்னை பார்க்காதீங்க. வெளிநாட்டுல இருந்து பையன் சொல்றான், ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்கிட்ட சொல்லாதீங்க, அந்த ஆளை அப்படியே விடுங்கன்றான். ஒரு பையன் சொல்றான் வெளிநாட்டுல இருந்து, அம்மா செத்துட்டாங்கப்பா, இப்ப வர முடியாதுன்னு, இப்பெல்லாம் வரத்துக்கு சான்ஸே இல்லை, வந்து போனா 2 லட்சம் ஆகும், நீங்க லைவா காட்டுங்க நான் பாத்துக்கிறேன். யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி சூழ்நிலையில அந்த 2 பேரும் வந்து அடக்கம் பண்ணாங்கன்னு வசனம் சொல்லுது. அவங்களுக்கு ஏன்னா அவன் தகப்பன் யார் என்பது அவர்களுக்கு தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு கடைசியா சொல்லி முடிக்கிறேன், உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. ஆமென், அல்லேலூயா. நீ ஒருவேளை இதுவரைக்கும் உங்க அம்மாவையோ அப்பாவையோ தப்பா பேசியிருந்தீனா, கோபமா பேசியிருந்தீனா, வா போன்னு சொல்லி ஏதாவது திட்டி இருந்தீனா, இன்னைக்கு நீ போய் மன்னிப்பு கேட்க வேண்டிய நாள் வந்திருக்குதுன்னு அர்த்தம்.